ப்ளீஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? நான் செஞ்ச என்னுடைய ஸ்டைல் புளிக்குழம்பு. தமிழ்நாட்டில் my favourite எதுன்னு பார்த்தா புளி சாதம், லெமன் சாதம், பிரியாணி, அதுக்கப்புறம் சாம்பார் சாதம். அரி வயிற்றுல இருக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் சாம்பார் சாதம் வந்து my favourite ரொம்ப ரொம்ப ஆச்சு. இதெல்லாம் தான் my favourite அப்படின்னு இப்போ ஆயிடுச்சு. சரி, வீட்டில் எதுவுமே இல்லையா காய்கறிலாம், அதனால் என்ன பண்ணலான்னு யோசிச்சு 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 புளிக்குழம்பு வச்சுட்டா வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு புளிக்குழம்பு வச்சுட்டேன். புளிக்குழம்பு வச்சு சாதம் வடித்து என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். இதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ்வை மேலும் மேலும் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய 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 பேருக்கு நான் வந்து ரொம்ப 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 thanks சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது ஏன் எதுக்கு அப்படின்றத கண்டிப்பாக ஒரு நாள் வீடியோவில் சொல்லுவேன் நான். இப்போ வந்து நாளைக்கு வந்து நம்ம வீடு கட்டணும்ல, அந்த வீட்டில் ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் நம்ம நிறைய பண்ணியிருக்கோம். அந்த சின்ன சின்ன மிஸ்டேக் என்னென்ன அப்படின்றத காமிக்கிறேன். அந்த மிஸ்டேக்கால் நமக்கு வீட்டுக்கு டபுள் செலவாக இப்போ வந்து நிற்கிது. அது என்னன்றதை அதையுமே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் நாளைக்கு. இன்றைக்கி வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதில் வந்து கொஞ்சம் லூஸ் மாதிரி ஃபன்னாக பேசியிருப்பேன். அதெல்லாம் கொஞ்சம் மன்னிச்சு மறந்து ஏற்றுக்கோங்க. உங்கள் வீட்டு பொண்ணாக நினச்சி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் வைக்க போகிறேன் புளிக்குழம்பு வைக்கிறதுக்காக புளி, மஞ்சத்தூள், உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நாளைக்கு வர மாதிரி தான் வச்சு எடுத்துருக்கேன். இந்த பக்கம் பூண்டு பூண்டு தோல் உரிச்சிடணும். காஞ்ச மிளகா அரிக்கு வந்து உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணுறதுக்காக மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன் நான். இப்போ பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் புளி மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஊறுது. இந்த பக்கம் வந்து பூண்டு உரிக்கணும். கடலப்பருப்பு உளுத்த கடலப்பருப்பு இதெல்லாமே எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சுட்டு நான் உங்ககிட்ட குழம்பு வச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாதம் வடிச்சிடலாம். சாதம் வெந்துக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்க, சாதம் வந்து இங்கே மேலே வெந்துக்கிட்டு இருக்குது. வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம இதெல்லாம் முடிச்சுட்டு பார்க்கலாம்.
உருளைக்கிழங்கு பொரியலுங்க. இந்த பக்கம் சாதம் வெந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்து பூண்டு தட்டி வச்சுருக்கேன், காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். இன்னும் கடலப்பருப்புலாம் வைக்கணும், வைக்கலாம். வெறும் கடுகு எண்ணெய் போட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் உப்பு மட்டும்தான் போட்டு இருக்கேன். லாஸ்ட்டில் கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள் வந்து போடணும். இதை கொஞ்ச நேரம் எந்த டிஸ்டர்ப் பண்ணாமல் மூடி வச்சிடலாம். உருளைக்கிழங்கு பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து சாதமும் வடிச்சாச்சு. இப்போ ஒன்னு ஒன்லி புளிக்குழம்பு மட்டும்தான் வைக்கணும். இது இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இவர் வந்து என்கிட்ட வந்து
பொறி கேட்டுங்கிறாரு. பொறி வந்து இல்லை இல்லைன்னு சொல்கிற மதிக்க மாட்டேன்னுது. வாழ் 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 வாழ்னு கத்திக்கினே இருக்குது. தோசை வச்சா தோசை சாப்பிடல, சாப்பாடு வச்சா சாப் சாப்பாடு சாப்பிட மாட்டேன்னுது. ஓ பொ பொறி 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 மட்டும் தான் வேணுமா இதுக்கு? பொறி என்கிட்ட இல்லை மாடே மாடே பொறி இல்லை. அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து வீடு வாசல்லாம் பெருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். புளி குழம்பு கூட்டி விட்டு போய் வீடு வாசல்லாம் பெருக்கிட்டோம்னா ஹரிக்கு வந்து டீயை போட்டு கொடுத்து டியூஷனுக்கு அமுச்சு வச்சிடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு, இதெல்லாமே போட்டாச்சு. கருவேப்பிலை எல்லாமே போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வதங்கினதுக்கப்புறம் புளி கரைசலை வந்து நம்ம இதில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடலாம். இது நல்லா வதங்கட்டும். இது நல்லா இப்போ வதங்கட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காய் ரெடி பண்ணி இங்கே வச்சிட்டேன் நான். இப்போ இதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் புளி கரைசலை ஊற்றிடலாம். புளியை வந்து கூட்டி விட்டாச்சுங்க. இப்போ இதை நல்லா கொதித்து சுண்டி எண்ணெய்லாம் மேலே வரட்டும். நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். போய் வீடு வாசல் பெருக்கிட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு கொதிச்சிருச்சு பாருங்க. நல்லா செம்மையாக வாசனை வருது உண்மையாக. இன்னும் நல்லா சுண்டிட்டோம். சுண்டினாதான் வந்து நல்லா இருக்கும் பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் சுண்டட்டும். சுண்டினதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பாட்டை போட்டு தேவையான அளவுக்கு பரட்டிக்கலாம். கொதிக்கட்டும்.
பாருங்க, நான் வந்து கிளறிட்டேன். கிளறிட்டேன். உருளைக்கிழங்கு பொரியல் எனக்கு ஹரிக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ ஹரி சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவான். ஹரி சாப்பிட்டு சொல்லு சாமி. ஹரி பார்த்த உடனே அம்மா லெமன் சாதமா அப்படின்னு கேட்டான். இல்லைடா புளியோதரைடா அப்படின்னேன். அதுக்கப்புறம் சாப்பிட்றான் பாருங்க. புளி சாதம் சாமி, லெமன் சாதமா? சரி, நல்லா இருக்கா? உண்மையா நல்லா இருக்கா? பொய் சொல்லாம சொல்லு. சத்தியமா நல்லா இருக்கா? சரி சாப்பிடு. இதுக்கு மேல கேட்டா ஹரி டென்ஷன் ஆயிடுவாங்க.
କହ। ତିନିଲେ ଚାରି।
ମୋ ବୋଉ ନା ମୋ ବୋଉ ନା ପୂର୍ଣ୍ଣ ବୋଉ ଦେଖିବା।
ତାପରେ ଡାକି ଚାଲ, ତିନିଲେ ଶୂନ। ତାପରେ
କୁଲଦେମେ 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 କୁଲଦେମେ।
ହଁ, ଏଇଟା କିସ? ତିନି ଚାରି। ତା ପୂର୍ବରୁ କିସ ଡାକିଲୁ କହୁନୁ ମତେ?
କିସ ହେଇଛି ହାତର? କିସ ହେଇଛି? କିସ ହେଇଛି ମାମା?
ଚାରିଟା ତମର ଏ କଲର ହେଇଗଲା ଯେ।
ବାପା ନା ଇ ତମ ତମ ଘରକୁ ଯିବ, ନେଇକି ଯିବ ନା? ହଁ, ନେଇକି ଯିବ ନା? ଏଟା ଆମ ଘରକୁ ନେଇକି ଯିବ ନା? ବାସ୍, କେଲିବା, ଏଟା କେଲିବା, ଏଟା ଟେଡି ବିୟର ନା?
ଓହୋ। ହୁଁ।
ହଉ, ତୋର ଏ ସାଙ୍ଗରେ ଖେଳିବ।
ନେଇଯିବା।
ନେଇଯିବା। ତାଙ୍କ ବାପା ମା ଆସିଲା କହୁଛୁ ନା?
ପଇସା ଦେଇଦେବା, ପଇସା ଦେଇଦେବା।
ପଇସା ଦେବ ମାର, କେତେ ଟଙ୍କା ପଇସା ଦେବ?
ଟାଇଟ୍ ହଉନି।
ଦଶ ଟଙ୍କା।
ହଁ ବିଲେଇ ଛୁଆ ଦଶ ଟଙ୍କା ଦେବ, ତାଙ୍କ ବାପା ମା ଏଠି ଦବ
ଓହୋ, ହଁ, ଯା ତା ମାକୁ ଯା, ତା ମା ତତେ ମାରିବ।
ନା? ଆମ ପଇସା ଦଉନି।
ଡୁଙ୍ଗୁରା ଟିକେ କଣା ହେଇଯିବ।
ହଁ, ପଇସା ଦେଇକି ନେଇକି ଯିବା ବାସ୍।
ନେଇଯିବା।
ରଖିଦେବୁ, ଦେଖିବୁ, ଦେଖିକି କରିଦେବୁ।
ମାମା, ଏଇଠି ମୁଣ୍ଡ ବିନ୍ଧୁଛି।
ମୁଣ୍ଡ ବିନ୍ଧିଲା, ସେ ପୋଡ଼ିଛି ନା ତମେ, ସେ ମୁଣ୍ଡ ବିନ୍ଧୁଛି।
ପେଣ୍ଟ ଅଛି ନାହିଁ ସାର୍? ମାରିବୁନି। ହଁ,
ବାପା ନେ ଗେଲି ମା,
ଦଶ ପନ୍ଦର ଟଙ୍କା ଆଣିଦେବୁ।
ଏଇ ଗଲି ବା।
ବାଏ ବାଏ ପାଖରେ ଯା, ବାଏ ପାଖରେ ଯା, ଯା ଯା।
ଆ ଆ
ନନି ଯାଇଛି ବା ଦେଖିବା।
ମାମା ବସୁ ନାହିଁ।
ହାତରେ କିସ ହେଇଛି ଲୋ ମା? ହାତରେ କିସ ହେଇଛି?
ଦେଖେଇ ଦଉଛି ତମକୁ।
ଓହୋ, ହାତରେ କିସ ହେଇଛି? ଗେଲି ଦେ, ଗେଲି ଦେ, ବାଇ ଗେଲି ଦେ, ବାଇ ଗେଲି ଦେ, ଗେଲି ଦେ, ବାଇ ଗେଲି ଦେ। ଅଛି ଦାନ୍ତ ଅଛି, କାମୁଡ଼ିବ ସେଇଟା ଅଛି, ଦେଖିବା, ଦିଟା ଅଛି, କାମୁଡ଼ିବ।
ଦେଖ, ଦାନ୍ତ ନାହିଁ। ମୋ
କିଛି କହୁନୁ କାହିଁକି ଆଜି?
ମାମା ମୋ ସାଙ୍ଗରେ ବସିବ।
କହ ନା, ତୁ ପାଠ ପଢିବୁ।
ତୁ ସାମି கும்பிடணும். திரும்ப குளிச்சுட்டு வந்து ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு கிளம்பியாச்சு. இது வேற ஒண்ணுங்க, கத்திக்கிட்டே இருக்குங்க. பொரி காலி ஆயிடுச்சு சொன்னா கூட அது கேட்கவே மாட்டேன்னுது. பொரி வேணும் வேணும் வேணும்னு சொல்லுது. வேற எதை வச்சாலும் சாப்பிட மாட்டேன்னா என்ன பண்ணட்டும்? அந்த அளவுக்கு கத்திக்கிட்டு பாருங்களேன், எப்படி கத்திக்கிட்டே இருக்கு பாருங்க. நான் என்னதான் பண்ணட்டும்? காலாண்ட வந்து கத்திட்டு சாப்பாடு வச்சா சாப்பிட மாட்டேன், வேற ஏதாவது கொடுத்தா சாப்பிட மாட்டேன். என்ன பண்ணட்டும்? வேற பொரி வாங்குறதுக்கு இப்போதைக்கு என்கிட்ட காசு இல்லை, அதனால அப்படியே விட்டு வச்சிருக்கேன். அது கத்துறது கத்துட்டு கத்திக்கிட்டே இருக்கட்டும். வேற எதை கொடுத்தாலும் சாப்பிட. பிஸ்கெட்டு கொடுத்து பார்த்துட்டேன், சாப்பாடு வச்சு பார்த்துட்டேன், மிச்சரு, வேற எதுவும் வேணாம், பொரி மட்டும்தான் வேணும்னுது அது. இப்போ ப கத்துந்து கத்தனை அப்படியே இருக்கேன். ஏன்னா கத்திட்டு போட்டோம். சரி, நான் போய் சாமி கும்பிட்டு வந்துடுறேன்.
குளிருக்கே என்ன பாருங்களேன், நான் என்ன மாதிரி இருக்கேன் அப்படின்ட்டு. நிஜமாக சொல்கிறேன், சத்தியமாக குளிர் தாங்க முடியல எனக்கு. நம்ம தமிழ்நாட்டு குளிரே குளிர்ச்சுன்னா என்னால் தாங்க முடியாது, அழுவேன் நான். இதில் இந்த ஒரு குளிர் முடியலை என்னால். காலுக்கு இங்கே பாருங்க, காலுக்கு சாக்ஸு போட்டு பேய் மாதிரி உக்காந்துட்டு இருக்கேன் நான். என்ன ஏன் இப்போவே ரொம்ப குளிர் தாங்க முடியல என்னால். இன்னும் ரெண்டு மாதத்துக்கு என் பொழப்பு எப்படி போக போகுதுன்னு தெரியல. இதில் நான் பெற்று வச்சிருக்கேன் பார்த்தீங்களா ஒன்று, இப்படி தான் இருக்குது நரம்பு மாதிரி. நைட்டெல்லாம் அம்மா ஃபேனை போடு, கொசு கடிக்குது அம்மா. இதுக்கே ஆளை விட்டு போடுறேன் நான். ஆளை விட்டு போடும்போதே அம்மா கொசு கடிக்குது, அம்மா வேர்த்து போகுது, அம்மா காற்று வரல.
இப்படியெல்லாம் சொல்லும். தினமும் நைட்டில் அவன்கிட்ட என்னால் சித்திரவதைப்பட முடியல. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், எப்போவுமே சாக்ஸு போட்டு படுப்பேன். இன்றைக்கி வேணாம், சொட்டரும் கூட சேர்த்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொட்டரும் போட்டேன். இந்த பெட்ஷீட் இருக்குது பார்த்தீங்களா, இதை போத்திக்கிறேன். அதுக்கப்புறம் இதோ இருக்குது பார்த்தீங்களா இந்த புடவை, இது வந்து இங்கே எல்லாருமே செய்வாங்க ஒடிசாவில். அதர் ஸ்டேட்டுக்காரங்க எல்லாருமே இந்த குளிருக்கு யூஸ் பண்ணுவாங்க இதை. இதையுமே இன்னும் ஒரு மூணு நாள் இருக்குது மேலே பேக்கில். இன்கேஸ் பத்தலை அப்படின்னா அந்த மூணு நாளையும் எத்தலாம் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கையில் இருக்கேன். தயவு செஞ்சு யாராவது குளிர் ஓவராக குளிர்ச்சுன்னா நமக்கு வந்து மூச்சு விடுற ப்ராப்ளம் வந்து மூச்சு விடுறது கஷ்டமாக இருக்குமா அப்படின்றது சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு மூச்சு விட கஷ்டமாக இருக்குது, குளிர் அதிகமாக இருந்ததுன்னா மூச்சு விட கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது அப்படின்றத தயவு செஞ்சு எனக்காக சொல்லுங்கள். யாராவது எனக்காக ரூம் ஹீட்ரு ஒன்று வாங்கி கொடுங்க ப்ளீஸ். உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் நான். இப்போ இருக்க நிலமையில என்னால் வாங்க முடியாது. உங்களால் முடிஞ்சால் இப்போ எனக்கு வாங்கி கொடுங்க. நான் ஒரு ரெண்டு மாதம் கழித்து உங்களுக்கு காசு கொடுக்குறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப முடியலப்பா கடவுளே, அந்த அளவுக்கு இருக்கேன் கடவுளே நான். சரிங்களா, பாய். நான் தூங்க போகிறேன் இப்போ.
வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் அண்ட் அளவை மேலும் மேலும் கொடுங்க. பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. Okay, bye.